எல்லா புகழும் இறைவனுக்கே என்று எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கமும் மகாத்மா காந்தி மருத்துவமனையும் இணைந்து நடத்திய இலவச மருத்துவ முகாமில், கண் மருத்துவ முகாமில் அறுவை சிகிச்சை செய்து கொள்வதற்காக மகாத்மா காந்திக்கு மகாத்மா காந்தியின் வாகனத்தில் அழைத்து செல்லப்பட்ட சகோதர சகோதரிகளை நம்ம நேராக போய் சே- போய் பார்த்தோம். மகாத்மா காந்தி பாண்டிச்சேரியிலே போய் நேராக போய் பார்த்தோம். அவங்கள்ட்ட நிறை குறைகளை கேட்டு அறிஞ்சோம். ரொம்ப திருப்தியாக இருக்குன்னு சொன்னாங்க. அந்த அடி அதன் அடிப்படையில் இன்றைக்கி அவங்க அறுவை சிகிச்சை முடிந்து அஹ், வந்து ம், ஒரு இன்றைக்கி வந்து இறங்க போகிறதா நமக்கு இன்சார்ஜ் அவங்க சொன்னாங்க. மகாத்மா காந்தி இன்சார்ஜ் சொன்னாங்க. நாம் ரோட்டரி கிளப்கிட்ட அவங்கள இறக்கி விட்டுடுங்க, நம்ம அப்படியே ஆட்டோ வழியே அவங்கள இலவசமாக இறக்கி விட்டுடுவோம் அப்படின்னு நம்ம சொன்னோம். அது அந்த அடிப்படையில் சாரும் இங்கே வந்து ரோட்டரி கிளப்பில் இறக்கி விட்டாங்க. அவங்கள கொண்டு நம்ம இலவசமாக அவங்க அவங்க வே- இல்லத்திலே கொண்டு விட்டுட்டோம். அப்போ நம்ம கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. இது போல் வந்து எங்களை கடைசி வரைக்கும் பார்த்து கொண்டு போய் விட்டது யாருமே கிடையாது. நாங்கள் வந்துடுவோம், எங்கேயாவது கொண்டு விட்டுடுவாங்க. ஆனால் இந்த மகாத்மா காந்தி மருத்துவமனையும் சரி, பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கம் சரி, எங்களை கடைசி வரைக்கும் கேர் எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னாங்க. இது நான் இப்போ புகழுக்காக சொல்ல, எல்லா புகழும் இறைவனுக்கு. நம்ம ஒரு கேம்ப் முகாம் நடத்துகிறோம்னு சொன்னால் அந்த முகாமில் மக்கள் பயனடைஞ்சாங்களான்னு பார்க்கணும். அதுதான் உண்மையான வெற்றி, உண்மையான வந்து நம்ம செஞ்ச உண்மைக்கான அர்த்தம். அந்த அடிப்படையில் தான் நம்ம அவங்கள வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தோம், தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். எவ்வளோ தான் எங்களுக்கு வேலை பளு இருந்தாலும் ஆஹ், ஆட்டோ ஓட்டுநர்கள்.